ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் கட்டபொம்மன் நகரை சார்ந்த பிரகாஷ் கலைவாணி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் அன்னதானத்துக்கு அரிசி வச்சிருக்கீங்க. அமாவாசைக்கு அன்னதானத்திற்காக ஒரு சிப்பம் அரிசியும் காணிக்கையாக வழங்கிட்டு எலுமிச்சங்கனி மாலை சொந்த பந்தத்தோட கூட சேர்ந்து வந்து அம்மனுக்கு நன்றி கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். 3 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு யாராலையும் கொடுக்க முடியாத வரத்த மழலை செல்வத்தை அதுவும் ஆண் வாரிசாக அவங்க குடும்பத்துக்கு நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களும் 1 இல்ல, 2 இல்ல, 100 இல்ல, 200 இல்ல, 3000 குடும்பத்தையும் தாண்டி 3 மாதத்துக்குள்ளதாக 5 மாதத்துக்குள்ளதாக கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு கருத்தங்கி ஒவ்வொரு தம்பதிகளும் உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம சேலத்து மகமாயி ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதத்தை நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
நம்ம இங்க பாருங்க.
மூணு பேர் சேர்த்து அப்படியே.